AANMEGA KALANJIYAM நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல வசந்த பஞ்சமி பத்தி பார்க்க போறோம். பொதுவாவே இந்த பஞ்சமி அப்படின்ற திதியில முப்பெரும் தேவியர்களை வழிபடுறது மிகச்சிறந்த பலன். ஏன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியை நம்ம ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வழிபடுறோம். இந்த ஸ்ரீ பஞ்சமியில மகாலட்சுமி அன்னைக்கு பூஜை பண்ணி வழிபடுறதுனால ஸ்ரீ பஞ்சமியில ஆரம்பிச்சு தொடர்ந்து மூன்று நாட்கள் மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணி வழிபடுறதுனால நம்ம வாழ்க்கையில இருக்க தரித்திரியம் நீங்கி செல்வம் பெருகும், நம்ம வாழ்க்கையில ஒரு மேன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பொதுவாகவே வரக்கூடிய பஞ்சமிகள் பஞ்சமி திதிகள்ல துர்க்கைய வழிபடலாம். துர்க்கைய வந்துட்டு அஞ்சு முகம் விளக்கேத்தி வழிபடுறதுனால நம்ம வீட்டுல இருக்க தரித்திரியங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோவிலுக்கு வந்து தொடப்பம், அதாவது இந்த விளக்கமாறு இருக்கு இல்லையா, தென்னை தென்னங்கீற்றாலான விளக்கமாறு, இது வாங்கி கொடுக்கறதுனாலையும் நமக்கு தரித்திரம் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் வறுமை நீங்கி ஒரு நல்ல வாழ்வு பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பஞ்சமினாலே நமக்கு ஞாபகம் வர்றது வாராகி அம்மன். வாராகி அம்மன் முப்பெரும் தேவியரின் ஆற்றல் நமக்கு பெற்றுக் கொடுப்பாங்க. சரஸ்வதி தேவி இந்த வசந்த பஞ்சமியில தான் வந்து அவதரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஷியாம்லா நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமியை நம்ம வசந்த பஞ்சமின்னு சொல்றோம். இந்த வசந்த பஞ்சமியில தான் கலைமகள் அன்னை சரஸ்வதி அவதரிச்சிருக்காங்க. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குக்கும் அதிபதியாக திகழக்கூடியவள் அன்னை சரஸ்வதி. நம்ம எல்லாருக்குமே சரஸ்வதி தேவியின் அருள் வேணும். கல்வி ஞானத்தை ஒன்றிணைந்து தரக்கூடியவளும் அன்னை சரஸ்வதியே. இந்த சரஸ்வதி தேவிய நம்ம இந்த ஷியாம்லா நவராத்திரியில வரக்கூடிய வசந்த பஞ்சமியில வழிபட்டு அன்னையின் முழு கருணையும் நம்ம பெறலாம். எப்படி நம்ம ஊர்ல வந்துட்டு புரட்டாசி மாச நவராத்திரியில விஜயதசமி அப்போ வித்யாரம்பம் பண்றாங்களோ, அதே மாதிரி வட இந்தியாவுல இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு தான் அங்க வித்யாரம்பம் பண்ணுவாங்க. ஏன்னா சரஸ்வதியின் அருட்கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்ட்டு. நம்ம வீட்டுல சரஸ்வதி அம்மனுக்கு நெய்வேத்தியம், உங்களால என்ன நைவேத்தியம் பண்ணி வைக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தை பண்ணி வைக்கலாம். சுண்டல் அவிச்சு வச்சு சுண்டல் அவிச்சு வைக்கலாம். இல்ல வெத்தலை பாக்கு பழம் ஒரு டம்ளர் பால் வச்சு அன்னைக்கு நல்ல வாசனையான மலர்கள் சாத்தி சரஸ்வதி அந்தாதி, பிறகு சகலகலாவல்லி மாலை இதெல்லாம் பாராயணம் பண்ணி தேவிக்கு அர்ச்சனை பண்ணலாம். இந்த ஷியாமலையே பாத்தீங்கன்னா முப்பெரும் தேவியின் கூட்டுருவமா தான் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. எவ்வளவு அழகான தேவி அவங்க. அவங்களே நம்ம இன்னைக்கு லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி வழிபடலாம். பிறகு பஞ்சமிக்கினே உரிய அன்னை வாராகிய வழிபட்டு நம் வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெறலாம். அப்பேற்பட்ட அற்புதமான பஞ்சமி வசந்த பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு வருது. அன்னைக்கு வெள்ளிக்கிழமையாவும் இருக்கு. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில பெண் தெய்வங்களை வழிபடுறது சிறப்பு. இந்த வசந்த பஞ்சமியும் நமக்கு சேர்ந்து வருது. அனைவரும் அம்பிகையை வழிபட்டு அனைத்து நலன்களையும் பெறலாம். நன்றி, வணக்கம்.